கடவுள் ஒரு நல்ல வழி காமிச்சிட்டாரு. யம தர்மம் பார்த்தாரு. இவன் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறான், தலைவர் படத்தில் சான்ஸ் கிடச்சிச்சு, இவனை விடவே கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அம்மா, அந்த பக்கம் பையன்.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. South India's number 1 travel brand.
அம்மா கிட்ட தான் ஃபஸ்ட்டு சொன்னது இந்த மாதிரி விஷயத்த.
ஆ.
அம்மா இந்த மாதிரி ஜெயிலர்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அடிக்கடி சொல்லுவாங்க, எப்பா திடீர்னு ரஜினி படத்தில் நடிக்க உனக்கு சான்ஸ் கிடச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு அடிக்கடி சொல்லுவாங்க.
ஆ.
கடைசியில் பார்த்தா தலைவர் படத்தில் சான்ஸ் கிடச்சி ஃபஸ்ட்டு அம்மா கிட்ட தான் சொன்னேன், யாருக்கிட்டையுமே சொல்ல. அவ்வளோ நாள் நல்லா இருந்தாங்க அம்மா. ஃபஸ்ட் நாள் ஷூட் வரேன், அம்மாவுக்கு ரொம்ப சீரியஸ் ஆச்சு, உடம்பு சரியில்லை.
ஸோ அம்மாவுக்கு வந்து கோவில் கட்டணும் அப்படின்ற மாரி சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது கண்டிப்பாக அதுதான் என்னுடைய எய்மே.
அது அப்படின்னு தான் இருக்கேன் அப்படின்ற மாரி நீங்க சொல்லி. ஆ.
அது சின்ன வயசுலேருந்தே லாரன்ஸ் மாஸ்டர் கட்டினாரு, அதுக்கு முன்னாடியிலேருந்தே எனக்கு அதுதான்.
ஆ.
அதை நான் அம்மா கிட்டலாம் சொன்னதில்லை. தனியாக உட்காந்து அழுவுறது, புலம்புறது, கடவுள்கிட்ட போயிட்டு அழுவுறது, அதெல்லாம் நினச்சி பார்த்தா எனக்கே ஒரு மாதிரியா இருக்கும். தனியாலாம் உட்காந்து இப்போ அம்மா தான், அதான் அம்மாக்கிட்டே நிறைய பேர் வந்து கேவலம், என்ன தான் இந்த பையன் இன்னும் சுற்றின்னு கிடக்குது, மாடு மாதிரி வந்துடுச்சு, இன்னமும் சினிமா சினிமான்னு சுற்றின்னு கிடந்தா எப்படி தான், இல்லை என் புள்ள வந்துடும் வந்துடும் இப்படி தான் சொல்லுவாங்க.
பக்கத்துல இருக்கவங்க வந்து சொல்லும்போது. ஆ. ஆ.
கடைசி வரைக்கும் என்னை வந்து விட்டு கொடுக்காங்க அம்மா மட்டும்தான்.
இப்போ வந்து தொடர்ந்து இப்போ 3 படத்துல நடிச்சிட்டு இருக்கேன் அப்படின்ற மாரி சொல்றீங்க.
<clears throat>
இத பார்த்து அம்மா என்ன சொல்லியிருந்தாங்க?
அம்மா கிட்ட தான் ஃபஸ்ட்டு சொன்னது இந்த மாதிரி விஷயத்த.
ஆ.
அம்மா இந்த மாதிரி ஜெயிலர்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அடிக்கடி சொல்லுவாங்க, எப்பா திடீர்னு ரஜினி படத்தில் நடிக்க உனக்கு சான்ஸ் கிடச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு அடிக்கடி சொல்லுவாங்க.
ஆ.
கடைசியில் பார்த்தா தலைவர் படத்தில் சான்ஸ் கிடச்சி ஃபஸ்ட்டு அம்மா கிட்ட தான் சொன்னேன், யாருக்கிட்டையுமே சொல்ல. அவ்வளோ நாள் நல்லா இருந்தாங்க அம்மா. ஃபஸ்ட் நாள் ஷூட் வரேன், அம்மாவுக்கு ரொம்ப சீரியஸ் ஆச்சு, உடம்பு சரியில்லை. ஷூட்டுக்கு வரேன், காலையில் ஃபோன் பண்ணுறாங்க. அம்மாவுக்கு ஒரு கார் அனுப்பிச்சு அவங்க சென்னைக்கு கூப்பிட்டு வந்துட்டேன். அப்படியே பின்னாடி இன்னொரு ஃபோனு, இப்போ என் பையன், ரெண்டாவது பையன் பொறந்துருக்கான்.
ஆ.
அவனுக்கு வந்து பயங்கரமான கோல்டு, அவனுக்கு ஃபுல்லாக மூச்சு விட முடியல. அவனுக்கு ரொம்ப சீரியஸ் ஆகிடுச்சு. அவன் பாண்டிச்சேரி ஜிப்மர் ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பிட்டான். கடவுள் பார்த்தாரு, கடவுள் ஒரு நல்ல வழி காமிச்சிட்டாரு. யம தர்மம் பார்த்தாரு, இவன் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறான், தலைவர் படத்தில் சான்ஸ் கிடச்சிச்சு, இவனை விடவே கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அம்மா, அந்த பக்கம் பையன் எல்லாம் கேட்குறாங்க, என்ன சோகமாக இருக்கீங்க, ஒரு மாதிரியா இருக்கீங்க, ஒரு மாதிரியா இருக்கீங்க. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு. அப்புறமா அங்கே இருக்கிற ஏடி அவங்ககிட்டலாம் சொன்னேன், எப்படி சந்தோஷம் அம்மா பரவாயில்லையா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, ரொம்ப சீரியஸ் ஆகிட்டாங்க அம்மா அன்றைக்கி. இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க, வீட்டில் தான் இருக்காங்க.
ம். அது இல்லாம நீங்க ஒரு இன்டர்வியூல சொல்லி நான் பார்த்திருந்தேன். அம்மாக்கு நான் கோவில் கட்டணும் அப்படின்னு தான் இருக்கேன் அப்படின்ற மாரி நீங்க சொல்லி.
ஆமாம் ஆமாம், அது கண்டிப்பாக அதுதான் என்னுடைய எய்மே.
ஆ.
அது சின்ன வயசுலேருந்தே லாரன்ஸ் மாஸ்டர் கட்டினாரு, அதுக்கு முன்னாடியிலேருந்தே எனக்கு அதுதான்.
ஆ.
அதை நான் அம்மா கிட்டலாம் சொன்னதில்லை. அப்போ லாரன்ஸ் மாஸ்டர் கட்டும்போது நான் சொன்னேன், நீ கோயில் கட்ட போறியா? வேலையை பாரு, எனக்கு ஏன் கோயில் கட்ட போகிற அப்படின்னாங்க. கம்முனுருமா நீ வரமா. ஏன்னா எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் இங்கே வந்து சென்னையில் கஷ்டப்படும் போது அவங்க தான் எனக்கு உதவி பண்ணுவாங்க.
ம்.
யாருக்கிட்டனா காசு வாங்கி கடன் வாங்கி கொடுத்துட்டு அப்பாவுக்கு பென்ஷன் வரும், அந்த காசில் கொடுத்துருவாங்க. அவங்க தான் ஃபுல்லாக.
ஓகே.
அம்மா தான் அம்மா.
ஆமா.
என்ன இது வரைக்கும் என்ன கஷ்டப்பட்டு விட்டதே கிடையாது. எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் அப்பா எங்கேப்பா இருக்க, காசு என்ன வேணுமா, அதான் அவங்க கையில் ஒரு ரூபா கூட இல்லைனா கூட கேட்பாங்க. யாரையாவது கேட்டு கேட்டு எப்படியா ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. எங்கள் அப்பா பென்ஷன் தான் எங்கள் குடும்பத்தையே நல்லா காப்பாற்றணும், நான்லாம் கிடையாது.
ஓகே.
என்னோடய ஆசை என்னென்னா, இப்போ நம்ம நல்லா இருக்கணும், நல்லா இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துக்கணும்.
ம்.
ரொம்ப வயசானவங்க அவங்க.
ம்.
என்னோடய ஆசையே அதான்.
ஓகே. இப்ப எப்படி இருக்காங்க அம்மா?
அம்மா இப்போது ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா தான் இருக்காங்க.
அம்மானா எவ்வளோ பிடிக்கும் உங்களுக்கு?
அம்மா பிடிக்கும் தலைவன், என்ன தலைவன், எல்லாருக்கும் தான் அம்மாவை பிடிக்கும் கண்டிப்பாக.
யாருக்கு தான் பிடிக்காது? நாய், பூனை எல்லாருக்குமே அம்மானா பிடிக்கும் அப்படின்றீங்க.
24 ஹவர்ஸும் அவங்க மைண்டில் ஓடும். பாலிமர் செய்திலாம் தோற்றுருவேன் எங்கள் அம்மாக்கிட்ட.
ம்.
ஃபோன் பண்ணி இந்த மாதிரிம்மான்னு சொன்னான்னா அவ்வளோதான். எல்லாருக்கிட்டையும் சொல்கிறாங்க, என் பையன் அதில் நடிக்கிறான், என் பையன் இங்கே நடிக்கிறான், அங்கே நடிக்கிறான். ஜெயிலரே வந்தும்மா அம்மானு கூட பார்க்க மாட்டேன், ஒழுங்காக சொல்கிறேன், யாருக்கிட்டையும் சொல்லாதம்மா, ஜெயிலர் கூட டீமில் சொல்லியிருக்காங்கம்மான்னு. அந்த வீடியோ வந்ததுனால எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு.
இப்ப எப்படி இருக்கு? அக்கம் பக்கத்துல எல்லார்கிட்டயும் அம்மா போய் சொல்றதோ, இல்ல அம்மா கிட்ட நெறைய பேர் வந்து சொல்லுவாங்க. ஒரு தாய்க்கு என்ன பெருமைனா, தான் மகன், "ஏய் உன் பையன் பாரேன், இதுல நடிக்கிறான், இதுல பார்த்தேன்" அப்படின்ட்டு அக்கம் பக்கத்துல இருக்கவங்க வந்து சொல்லும்போது
அம்மா தான், அதான் அம்மாக்கிட்டே நிறைய பேர் வந்து கேவலம், என்ன தான் இந்த பையன் இன்னும் சுற்றின்னு கிடக்குது, மாடு மாதிரி வந்துடுச்சு, இன்னமும் சினிமா சினிமான்னு சுற்றின்னு கிடந்தா எப்படி தான், இல்லை என் புள்ள வந்துடும் வந்துடும் இப்படி தான் சொல்லுவாங்க.
ஆ. ஆ.
கடைசி வரைக்கும் என்னை வந்து விட்டு கொடுக்காத அம்மா மட்டும்தான்.
கடைசி வரைக்கும் விட்டு குடுக்காத.
ஆமாம், எந்த இடத்துலையுமே.
இந்த ஸ்டார்ட்டிங் ஸ்டேஜ் அப்படின்னு ஒண்ணு இருக்கும்ல.
ஆமாம் ஆமாம்.
இந்த ஸ்டார்ட்டிங் ஸ்டேஜ்ல நீங்க நெறைய இடத்துல வந்து வாய்ப்பு தேடி போயிருப்பீங்க. வாய்ப்பு தேடி போகும்போது ஒரு சில பேர் ஏமாத்தியிருப்பாங்க. அது இல்லாம ஒரு சில பேர் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டா கூப்பிட்டு பின்னாடி லாஸ்ட் லைன்ல நிக்க வச்சிருப்பாங்க. ஸோ இப்படிலாம் இருக்கும்போது அதெல்லாம் தாண்டி நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சு இப்போ வந்து பெரிய படம், தலைவர் படத்துல நடிச்சிட்டு இருக்கோம். ஒரு கேரக்டரா நடிச்சிட்டு இருக்கோம். அப்படின்னு இருக்கும்போது இந்த ஃபிளாஷ்பேக்கையும் இதையும் 2த்தையும் எப்படி பார்க்குறீங்க? அத சொல்லுங்க.
ஆனால் ரொம்ப கஷ்டம்தான். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
ஆ.
அந்த கஷ்டத்தெல்லாம் தாண்டி வந்தால் தான் நம்ம வந்து ஒரு நல்ல இடத்துக்கு வர முடியுன்றத இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன். தனியாக உட்காந்து அழுவுறது, புலம்புறது, கடவுள்கிட்ட போயிட்டு அழுவுறது, அதெல்லாம் நினச்சி பார்த்தா எனக்கே ஒரு மாதிரியா இருக்கும். தனியெல்லாம் உட்காந்து இப்போ பைத்தியமே வந்து கண்ணை துவச்சி விட்டு போகும். என்னடா அவன் பார்த்தா பாவமாக இருக்குது, எப்போ பார்த்தாலும் அழுதுன்னுக்கிறான்ட்டு. ஸோ அந்த அளவு நம்ம சினிமாவை அவ்வளோ லவ் பண்ணுறோம், நம்ம கரெக்டான அந்த இது கிடைக்க மாட்டுது. சார் நல்லா காமெடி பண்ணுவேன் சார், நான் ஸ்கிரிப்ட் பண்ணுவேன் சார், நான் எது ஏதோ பண்ணுவேன்னு போய்ட்டு இஷ்டத்துக்கும் சொல்லுவேன். ஆ தம்பி நாளைக்கு பார்க்கலாம் நாளைக்கு பார்க்கலாம். அவங்களும் போன உடனே வாய்ப்பு கொடுத்துட மாட்டாங்கல்ல. நம்ம எதனா ஒரு ஃப்ரேம் அந்த மாதிரி இருந்தால் தான் கொடுப்பாங்க.
கண்டிப்பா.
இருந்தாலும் ஒரு நம்மளுக்கு தெரிஞ்ச டைரக்டர் இருந்தால் தான் நம்ம வா தம்பி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் போயிருக்கேன். ஒரு 2-3 படம்லாம் பண்ணேன், ஒரு சரியாக போகல, ரொம்ப கஷ்டப்பட்ட. அப்புறம் ஊபர் ரேபிட்டோலாம் ஓட்டிகிட்டு இருந்தேன். ஓட்டிகிட்டு வந்து நைட்டில் ஃபுல்லாக உட்காந்து அழுவுறது தான் என்னோடய வேலையே.
டெய்லியுமே நடக்கும்.
ஆமாம், கடவுள் பார்த்தாரு, ஏய் இவன் ரொம்ப அழுகுறான்டா பாவமாக இருக்குது, சரி ஏன்னா ஒரு வழி பண்ணி விடலான்னு சொல்லிட்டு தான் அப்புறம் இன்ஸ்டா வந்து அதில் கொஞ்சம் ட்ரெண்டிங் ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் இப்போ ஒரு 3 படம் ரிலீஸ்க்கு வெயிட்டிங்கில் இருக்குது.
ஓகே.
எல்லாமே ஃபுல்லாக ஃபன் தான்.
ஓகே.
இப்போ தலைவர் படம் இப்போ அடுத்தது ஒரு 2 படம் இப்போது போகிறேன்.
இப்போ அம்மாவுக்கு வந்து கோவில் கட்டணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்,
அதை தாண்டி ஒரு பெரிய ஆசை அம்மாக்காக இது மாதிரி ஒன்று செய்யணும் அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
அம்மாக்காக பெரிய ஆசைனா வந்து எங்கள் அம்மா பிறந்த ஊர் ஒன்று இருக்குது பக்கத்தில், மரக்காணம் தான், பக்கத்துலேயே கந்தாடுன்னு ஒரு ஊர் இருக்குது. அவங்க தான் அவங்க பிறந்து வளர்ந்தது. அதான் அந்த ஊருக்கு நிறைய செய்யணும். அப்புறம் நான் இருக்கிற அந்த ஊருக்கு நான் எப்படி செய்யணும் அதே மாதிரி தான் நான் இருக்க மரக்காணத்துக்கும் நிறைய செய்யணும். எப்படி அது சொல்ல தெரியல, நிறைய ஹெல்ப் பண்ணணும்னு தோணுது.
ஸோ இந்த மாதிரி ஆசை. ஓகே.
ஆமாம், நல்ல விஷயத்துக்கு அந்த மாதிரி காசை வச்சுன்னு என்ன பண்ண போகிறோம்? ஏன்னா அந்த காசோடைய வலி எனக்கு தெரியும், எந்தெந்த இடத்துல அசிங்கப்பட்டிருக்கேன், எவ்வளோ கேவலப்பட்டிருக்கேன்னு தெரியும். அங்கே சிரிச்சுனே வந்துடுவேன், சண்டைலாம் போடவே மாட்டேன்.
எந்த மாதிரியான விஷயங்களுக்கு?
ரொம்ப கேவலப்படுத்துவாங்க, எதிரிலேயே ஒரு மாதிரியே பேசுவாங்க. இவனால என்ன வந்துட போகுதுன்ட்டு ஒருத்தனை போயிட்டு கூட பின்னாடி கூட பேசிடலாம். டைரெக்டாக பேசுறது வந்து ரொம்ப தப்பு. அது அவன் எந்த அளவுக்கு மனசு, ஆமாம், எந்த அளவுக்கு மனசு பாதிக்கும்னு தெரியாது.
மூஞ்சிக்கு நேராகவே பேசுவாங்க.
ஒருத்தவங்க வந்து உண்மையாக ஒரு விஷயத்த லவ் பண்ணி பண்ணும்போது, சினிமா இல்லை படிக்கிறதா இருந்தாலும் வேறு எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் அது என்றைக்கா இருந்தாலும் கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்க. அது ரொம்ப ஒரு சிலவங்க கேவலமாக பேசுவாங்க, இவனால நம்மளுக்கு என்ன வரப்போகுது அது இதுன்னு. இப்போ ஓரளவுக்கு அப்படியே வந்துட்டு இருக்கோம்.
ஸோ அதே வாய் வந்து நம்ம கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறமா வேற மாதிரி பேசும் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி பேசியிருந்தாங்க.
அந்த மாதிரி எப்பவுமே நடக்கிறது தான் அது. அந்த மாதிரி பேசுகிறவங்க நான் இனிமேல் நம்ப மாட்டேன். அந்த மாதிரி வாய்ப்பே கிடையாது. இப்போதைக்கு ஒரு மாதிரி பேசிட்டு அதுக்கப்புறம் வளர்ந்த பிறகு நான் அன்றைக்கே தெரியும், இன்றைக்கே தெரியும், முந்தா நேற்று தெரியும், அந்த கதையே இங்கே வேணாம். எதுவும் சொல்ல மாட்டேன். சிரிச்சினே thank you thank you மச்சி, சூப்பர் சூப்பர் நண்பா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவேன்.
ஓகே. மூஞ்சிக்கு நேராகவே தப்பா பேசினாங்க.
நம்ம டென்ஷன் ஆனால் வேஸ்ட், நம்ம உடம்பு தாங்க பாதிக்கும். தேவையில்லாமல் கத்தி ஒரு நாள் நான் வருவோம் பாடுறா, தேவையில்லாத பேச்சு. சைலண்ட்டாக அந்த இடத்துல இந்த சிரிச்சுன்னு அப்படியே வெளியே வந்துடணும்.
அதுதான் நல்லது.
தளபதி ஒரு இடத்துல சொல்லுவார், பாம்பு வெடித்தா கூட
இக்னோர் நெகட்டிவிட்டிஸா? ஆ.
அப்படி தான் பார்க்கணும், அப்படி இப்படிலாம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லுவார். அந்த மாதிரி சைலண்ட்டாக இருந்துட்டு போயிடணும்.
ஓகே. இப்போ மூஞ்சிக்கு நேராக பேசியிருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்களா? அது யார் சொந்தக்காரங்களா? ஃப்ரெண்ட்ஸா யாரு பேசியிருந்தாங்க?
ஒரு சிலவங்க பேசுவாங்க தலைவன், சொன்னாலே கண்டுபிடிச்சிடுவாங்க.
சொன்னாலே சரி, என்ன சொன்னாங்க அதையாச்சும் சொல்லுங்க.
அவர் ரொம்ப கேவலமாக ஒரு மாதிரி இலக்காரமாக பேசுவாங்க, இவனால நம்மளுக்கு என்ன வரப்போகுது
இப்போ டச்ல இருக்காங்களா அவங்க?
அதெல்லாம் இருப்பாங்க, பேசிட்டு தான் இருப்பாங்க. நிறைய பேருக்கு நான் சிரித்து சிரித்து பேசுவேன். ஆனால் கட்டு வீரனோட மோசமான விஷம் என்கிட்ட இருக்குது. விஷக்காளி நான்.
எல்லார்கிட்டையும் சிரிச்சு சிரிச்சு தான் பேசுவேன். எல்லாருமே ஒரே ஃப்ரெண்டு மாதிரி தான் நினைப்பானுங்க. யார் யார் எப்படின்னு எனக்கு எல்லாருமே தெரியும். ஆனால் எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பேசிகிட்டு இருப்பாங்க.
கட்டுக்காலியோட மோசமான விஷம் நானு அப்படின்றீங்களா?
ஆமாம் ஆமாம்.
அது எதை மீன் பண்றீங்க?
கட்டு எதை மீன் பண்ணுறேன்னா, பாம்பு வந்து எல்லாரையும் கடிக்காது. அதுன்னு ஒரு டைமிங் வரும்ல, போய் யார் டிஸ்டர்ப் பண்ணுறாங்களோ அதான் கடிக்கும். சும்மா போகிறவங்கள வந்து கடிக்காது. அந்த மாதிரி தான்.
உங்க பையனுக்கு தான் பெரிய ஃபேன்ஸே இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம்.
பையன் தான் தலைவா, வெறியாக இருக்குது எனக்கே. இப்போ சொந்த புள்ளைய பெருமையாக நினைப்பாங்க.
ஆ. ஆ.
இப்போலாம் ஆத்திரமா காண்டாகுது.
காண்டாவதா? ஏன்?
எங்கே போனாலும் வா தலைவா வீடியோ தாறுமாறு அப்படி சொல்லி இந்த வாய் ஒரு காலத்தில், தலைவா பையனை கேட்டதா சொல்லு, ஒருத்தர் கூட என்னடா ஒருத்தர் கூட நம்மளை கேட்கவே மாட்றாங்கடா, என்னடா இது?
ஆ.
அதே மாதிரி நானும் தனியாக போட்டு பார்க்குறேன் வீடியோ, அந்த வியூஸ்லாம் ஓரளவுக்கு ஆவரேஜாக தான் போகும். அவன் கூட போட்டோன்னா போட்ட செகண்டே மறுநாள் நாள் காலையில இருந்து போகும் 1 மில்லியன் 2 மில்லியன் இருக்கும்.
ஸோ பையன் என்ன பண்ணிட்டு இருக்காரு இப்போ?
இப்போ தான் இந்த வருஷம் தான் அவர் வந்து ஸ்கூல் ஜாயின் பண்ண போகிறாரு.
ஆ.
அதுதான் சென்னையா மரக்காணமான்னு தெரியல, ஒரே டவுட்டாக இருக்குது.
ஆ. சந்தோஷமா பையன் கூட வீடியோ போட்டுட்டு இருக்கீங்க. அது ரொம்பவே எதார்த்தமா இருக்கு. ஸோ அந்த கன்டென்ட் எடுக்கிறதுலாம் என்ன நடக்குதோ அத தான் வீடியோ.
லைவாக தான் தலைவா, அதெல்லாம் கிடையாது.
அது ஸ்கிரிப்ட் கிரிப்ட் அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
அந்த மாதிரி பண்ணாதான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவன் என்ன பண்ணுறான்னா அந்த இடத்துல ஃபோன் எடுத்துன்னு போயிடுவான்.
ஆ, ஆ. ஓகே.
அவன் தான் கண்டென்ட் நம்மளுக்கு.
ஓகே. ஆனா நிஜமாவே அந்த மாரி துரு துருன்னு வால்தனம், கீல்தனம் எல்லாமே.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பயங்கரமாக. அது நீங்கள் பார்க்குறதுலாம் வந்து ஒரு 20% தான்.
20%ஆ?
ஆமாம், லைவாலாம் பார்த்தீங்கன்னா அதான் நிறைய கட் பண்ணி போடுவேன் நான் அதில்.
ஆ.
இப்போ வேற அவர் எங்கள் மாமியார் வீட்டில் இருக்கார், ரொம்ப பயங்கரமாக வாலாயிட்டார், திட்டுறான் பயங்கரமாக.
ஓகே.
இப்போ கொஞ்சம் வாய் அதிகமாகிடுச்சு. பெரிய ஆளுங்க மாதிரி பேசுகிறாப்புல. சரி வச்சிரு வச்சிரு, நாளைக்கு வரியா, வா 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 வச்சிடுறேன் அப்படி பேசுகிறாரு.
அந்த அளவுக்கு இந்த வயசுலயே லைட்டா மெச்சூரிட்டி வந்த மாரி பேச ஆரம்பிச்சுட்டாரா?
ஆமாம் ஆமாம்,
ஸோ இப்படிலாம் இருக்கும்போது நீங்க பாட்டுக்கு சந்தோஷமா உங்க பையன் கூட, உங்க ஃபேமிலியோட வீடியோஸ் போட்டுட்டு இருக்கும்போது, எதுக்கு இவன் பையன வச்சு இந்த மாரிலாம் பண்றான்? அப்படின்ற மாரியான ஒரு சில கமெண்ட்ஸ்லாம் வரும்ல.
நிறைய பேர் வரும் தான்.
ஆ.
பையன் சின்ன வயசுலேயே கெட்டு போகிறான் அப்படி இப்படின்னு, குழந்தை இப்படிலாம் பேசுது அப்படிலாம் பேசுது, புத்திமதி சொல்லுங்கன்னு. அதான் நிறைய இன்டர்வியூவில் சொல்லியிருக்கேன். எருமாடா நீ, அறிவு இல்லை, இவ்வளோ பெருசாக வளர்த்துருக்கே, குழந்தையா நீ அப்படின்னு கேட்பாங்க. பேசுகிறதே அந்த குழந்தை, அந்த குழந்தைகிட்ட போய் நான் என்ன சொல்கிறது?
பட் இன்னும் ஒரு சில கமெண்ட்ஸ் நான் என்ன பார்த்தேன்னா, இந்த பையன் வந்து இந்த வயசுலயே இந்த மாரிலாம் பண்றானே, வளர்ந்ததுக்கு அப்புறமாவும் இவ்ளோ செல்லம் குடுத்து, செல்லம் குடுத்து பெரியவனாவே இந்த மாரிலாம் ஓகே.
ஸ்கூல் போனானா கரெக்டாகிடுவான், அவனுக்கு தெரியும். இப்போ எங்கள் தங்கச்சி பொண்ணு இருக்கால, இப்போல்லாம் சும்மா அந்த டைம்லாம் எடுத்திருந்தேன்னா நான் வேறு மாதிரி இருந்திருப்பேன் நான்.
ஆமா. ஓகே.
இவனை மாதிரி 100 மடங்கு சின்ன வயசில் அது பயங்கரமாக திட்டும், பயங்கரமாக பேசும். இப்போ ஓரளவுக்கு அமைதியாயிடுச்சு. அமைதியாயிடுச்சுன்னா வீடியோவில் அதிகமாக ஓரளவு நீங்கள் பார்க்குறேன். அதுவும் என் பையன் எல்லாம் ஒரே கேட்டகிரி தான். மோசமான பொண்ணுங்க அது, என் தங்கச்சி பொண்ணு,
ஓகே.
பயங்கரமான அகராதி பொண்ணு.
ஓகே. ஸோ அப்படி இருக்கும்போது ஆஸ் அ ஃபாதரா ஒரு தந்தையா வந்து நம்மள பத்தி பேசினா நமக்கு ஹர்ட் ஆகும். ஆனா நம்ம புள்ளைய பத்தி பேசினா அது இன்னும் வேற மாரி நமக்கு ஆ.
வேறு மாதிரி ஆகும் தான். பயங்கரமான கமெண்ட்ஸ்லாம் வரும்.
அப்படியே
என்ன அதிகமா என்ன சொல்லுவாங்க அந்த கமெண்ட்ஸ்ல? அத பத்தி சொல்லுங்களேன்.
பையனை வச்சு எதுக்கு வீடியோ போடுறீங்க, எதுக்கு இந்த மாதிரி பண்ணுறீங்க, அவன் என்ன ஒரு மாதிரியாக பேசுகிறான், அது இதுன்னு பேசுவாங்க. ரொம்ப அசிங்கமாலாம் வராது. நான் ஒரு சில வார்த்தை தான் அது. எல்லா குழந்தையும் எல்லார் வீட்லேயும் யாருன்னா பக்கத்தில் பேசுகிறோம் கோவத்தில் நான் கூட என் ஃப்ரெண்டு யாருன்னா திட்டினேன்னா அந்த வார்த்தையை டப்புன்னு பிடிச்சிப்பான், அவ்வளோதான். அதை கண்டுக்காத விட்டால் அவன் விட்டுருவான்.
ம்.
ஏய் அதை பேசாதன்னு சொன்னால் அதை தான் பேசுவான். அந்த கமெண்ட்டை டெலிட் பண்ணிட்டு போயிடுவான், அவ்வளோதான்.
அவ்வளோதான். பெருசா எடுத்துக்கிறது இல்ல.
வேறு எதுவுமே பண்ண மாட்டேன். சான்ஸே கிடையாது.
ஸோ ஆரம்ப கட்டத்துல எப்படி இருந்துச்சு? ஸ்டார்ட்டிங் ஸ்டேஜ்ல. இப்போ வந்து அத பழகிட்டு இருக்கோம்.
ஸ்டார்டிங் வந்து யாரை கேட்குறீங்க?
கமெண்ட்ஸ்லாம் சொல்றேன் நானு.
கமெண்ட்ஸ்லாம் ஆரம்பத்தில் பயங்கரமாக இருந்தது. என் பையன் உள்ளே என்ட்ரி ஆகும்போது தான் நம்மளுக்கு வந்து நெகட்டிவ் கமெண்ட் அதிகமாக வராது.
ஆ.
பையனை வச்சு தான் ஒரு சில கமெண்ட்டு நான் ஒன்று வரும்.
அதான்.
ஸோ
இப்போ வந்து நமக்கு சொல்றவன் சொல்லிட்டு போறான் அப்படின்ற மாரி நம்ம எடுத்துட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலைய பார்த்துட்டு போலாம்.
ஆமாம்,
பட் ஆரம்பத்துல அந்த புதுசா நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் வரும்போது நமக்கு ஒரு மாரியா ஹர்ட் ஆகும்ல.
ஹர்ட் ஆகும் தான். ஆனால் நான் டெலீட் பண்ணிருவேன், ரிப்ளை பண்ணவே மாட்டேன்.
ஆ.
நான் தான் சொல்கிறேனே, நான் அதிகமாக ரிப்ளை கொடுக்கவே மாட்டேன். என்னோடய ரிப்ளை ஃபுல்லாக இதில் தான், செயலில் தான் இருக்கணும்.
செயல்ல தான் இருக்கும் அப்படின்னு. ஓகே. நீங்க கண்டிப்பீங்களா பையன? கண்டிச்சு
ஐயோ ஒரு வாட்டி நான் சும்மா மிரட்டி இப்படி தள்ளி விட்டதுக்கே ஒரு மாதிரி தேம்பல் கண்டு போச்சு அவனுக்கு. இப்படி இப்படி இழுத்துன்னு ஒரு மாதிரி ஆகிட்டான். அதுலேருந்து அவனை சும்மா கூட திட்டுறது கிடையாது. அவங்க அம்மா போட்டு பொழப்பாங்க நல்லா, செம்ம அடி அடிப்பாங்க.
ஸோ பையன் யார் செல்லம்? அப்பா செல்லம் தான் போலயே.
என் கூட தான் ஃபுல்லாக எல்லாமே நான் தான்.
ஆ.
கக்கா போடுறது, வாஷ் பண்ணி விடுறது எல்லாமே நான் தான்.
ஸோ உங்க ஒய்ஃப் உங்களுக்கு எவ்வளோ சப்போர்ட்டிவா இருக்காங்க?
அவங்க சப்போர்ட் பண்ணலன்னா அப்போ நம்ம இங்கே வந்துருக்க முடியாது. அவங்க டார்ச்சர் பண்ணியிருந்தாங்க, எனக்குலாம் தெரியாது, நீ சினிமாக்கெல்லாம் போகக்கூடாது அது இதுன்ட்டு டென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா நம்ம இங்கே வந்திருக்க முடியாதுல்ல.
ஆ.
அவங்களும் போயிட்டு வாங்க எப்பயாவது ஒரு வாட்டி கேட்பாங்க, எப்போ தான் போக போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ.
வேலைக்கு எப்போ தான் போக போகிறீங்கன்னா, இவ்வளோ நாளாக சினிமா என்னாடி உடனே கிடைக்காது எதுவுமே, இருடி அப்படின்னு.
ம். ஓகே. ஸோ இப்போ ஃபினான்ஷியலா நீங்க எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கீங்க? அத சொல்லுங்க.
கொஞ்சம் கடன் இருக்குது தலைவா, கொஞ்சம் இருந்தது, கொஞ்சம் அப்படியே கண்ட்ரோல் பண்ணி வந்துட்டேன். இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதை முடிச்சுட்டா போதும்.
ஒரு சொல்லுவாங்கல்ல, யூடியூபர்ஸ் Instagramல
அது மாதிரிலாம் இல்லை. நீங்கள் பார்த்துருப்பீங்களே, வியூஸ்லாம் இன்னும் அவ்வளோ யூடியூப்லலாம் வந்து அவ்வளோ வியூஸ்லாம் போகலையே.
பட் ஓரளவுக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னு இப்போ பொதுவா வந்து இப்போ வெளில வந்து ஒரு பின்பம் இருக்கும்ல. யூடியூபரா, இன்ஸ்டாகிராம்ல இன்ஃப்ளூயன்சரா அப்படின்னு இருந்தாலே வந்து இவங்க வந்து லட்சத்துல சம்பாதிப்பாங்க. பல லட்சம் வந்து மாசம் ஒரு நாள்லயே எவ்வளோ லட்சம் சம்பாதிப்பாங்க அப்படின்னு.
அந்த மாதிரிலாம் அதான் அப்படிலாம் எதுவுமே கிடையாது தலைவா. ஓரளவுக்கு கஷ்டம் இல்லாத போதும். ஃபஸ்ட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ஆ.
பசங்கிட்ட அதிகமாக கடன் வாங்குவேன், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அதிகமாக கடன் வாங்குவேன்.
ஆ.
ஆனால் கரெக்டாக நான் அதெல்லாம் கொடுத்துருவேன். அந்த வட்டி காசு அதெல்லாம் கரெக்டாக கொடுத்துருவேன்.
ஓகே.
அதெல்லாம் டிலே பண்ண மாட்டேன். அப்போ அடுத்த வாட்டி கேட்டால் கொடுப்பானுங்க. சின்ன வயசுலலாம் எனக்கு தெரியாது, சரக்கு அடிச்சுன்னு அந்த அப்போல்லாம் சுற்றி நிற்பேன்.
ஆ.
அப்போல்லாம் என்னடா கடன் அப்படிலான்னு. ஒரு அளவுக்கு கொஞ்சம் ஏஜ் ஆகும்போது தான் அவங்க தராங்கன்னா அதை கரெக்டாக நம்ம கொடுத்தணும்னு அந்த அறிவுலாம் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் புரிஞ்சுது.
ஓகே.
சப்போஸ் ஏன்னா நான் இப்போ வேலைக்கெல்லாம் எங்கேயும் போக மாட்டேன். ஃபுல்லாக சினிமா. வேலைக்கு போனால் ஒரு 2 மாதம் 3 மாதம் போவேன், அப்புறம் திருப்பி சினிமா, இந்த மாதிரி போயின்னு இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதான் சொல்கிறேன்ல, ஃபுல்லாகவே எங்கள் அப்பா பென்ஷன் தான்.
ஆ.
அப்பா இல்லைன்னா எங்கள் ஃபேமிலி இல்லை.
ஸோ யோசிங்களேன், ஏன்டா நம்ம இந்த மாதிரி சினிமா கினிமான்னு சூஸ் பண்ணோம்? நம்ம அமைதியா ஏதாச்சும் ஒரு மாச சம்பளம்.
நம்மளுக்கு அதுதானே மைண்டில் வருது எங்கே போனாலுமே, வேறு எதுவுமே எனக்கு தோண மாட்டேங்குது.
ஆ. ஓகே. வேற ஏதாச்சும் ட்ரை பண்ணலான்னு பண்ணீங்களா ஏதாச்சும்?
ஆஹா, சான்ஸே இல்லை.
ஆ.
நடுவில் மட்டும் ஹோட்டல் மட்டும் போட்டேன். அது ஒரு ஒரு ஆசை இருந்தது, வாண்டடாக வந்தது அது. அது போட்டு அது ஒரு 2.5 லட்ச ரூபா கடன் ஆயிடுச்சு. புது கடன் ஆயிடுச்சு அது.
கடன் ஆயிடுச்சா? ஐயய்யோ!
ஏன்னா நம்ம அங்கே இருக்கிறது கிடையாது, வெளியே வந்துடுவோம், ஷூட்டிங் எங்கேனா வந்துடுவோம்.
ஆ. ஆ.
சரி, ஒரு படம் ஃபுல்லாக த்ரோட் காமெடி வந்தது. அந்த படம் அப்புறம் வேலைக்கு ஆகாது அங்கே இருந்தால், அதனால் கடையை க்ளோஸ் பண்ணிட்டேன். நம்ம இல்லாமல் கடை இது பண்ண முடியாதுல்ல, அது ஒன்று மட்டும்தான்.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. South India's number one travel brand.